எந்த சமூக கூட்டத்திலும் விவசாயிகளினுடைய குரல் கடைசியாகத்தான் ஒலிக்கும் என்பதற்கு இந்த கூட்டமும் ஒரு சாட்சி. விவசாயிகள் கூட்டத்தில் விவசாயி ஒரு நிமிடம்தான் பேச வேண்டும் என்பதும் ஒரு கட்டுப்பாட்டோடு இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஊனோடும் உயிரோடும் கலந்திட்ட பவானி ஆற்றின் வடகரை மக்களும் தென்கரை மக்களும் இணைந்து உருவாக்கிய நாகரிகத்தின் தொட்டில் இது. உயிரினங்கள் தோன்றிய காலம் முதலே தமிழகத்தோடு ஒன்றிவிடாமல் தன்னுடைய தனித்துவத்தால், தன்னுடைய கலாச்சாரத்தால், உழைப்பால், திறனால், நேர்மையால் என்றைக்கும் மிளிர்ந்து கொண்டிருக்கிற கொங்கு தேசத்தின் பெரியவர்கள், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் அனைவரையும், எங்கள் விவசாய பெருமக்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றோம். சுதந்திர இந்தியாவிற்கு முன்பு கீழ்பவானி அணை வருவதற்கு முன்பாக கொடிவேரி அணை மட்டும் பயன்படுத்தி வந்த தடப்பள்ளி அரக்கங்கோட்டை பாசனத்தில் விளைந்த குறைந்தளவு பகுதி கரும்பின் ஆலை சர்க்கரையை விற்பதற்கு நம்முடைய மாவட்டம் மட்டுமல்ல, அருகாமை மாவட்டத்திலும் இடமில்லை. நம்முடைய பாட்டனார், என்னுடைய பாட்டனார்கள் எல்லாம் திருச்சிக்கு தான் அன்றைய காலத்திலே நாட்டு சர்க்கரையை கொண்டு சென்று விற்றார்கள், வெல்லத்தை கொண்டு சென்று விற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் பெருந்துறையிலே நாட்டு சர்க்கரை விற்பனை, வெல்லம் விற்பனை மையங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் உற்பத்தி மையங்கள் என்று பார்த்தால் ஐம்பத்தஞ்சுக்கு பிறகு கீழ்பவானி அணை கட்டப்பட்ட பிறகு அவை பவானி வட்டத்திலும் கோபி வட்டத்திலும் சத்தியமங்கலம் வட்டத்திலும் அந்தியூர் வட்டத்திலும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கண்டது. தடப்பள்ளி அரக்கன்கோட்டை பாசனத்தோடு கீழ்பவானி பாசனமும் இணைந்து வாரம் ஒன்றுக்கு கவந்தப்பாடியிலே சுமார் எட்டாயிரம் மூட்டைகள், அன்றைய காலத்தில் அறுபது கிலோ மூட்டைகளும், சித்தோட்டிலே சுமார் ஆறாயிரம் மூட்டைகளும் உற்பத்தி செய்யும் களமாக மாறியதை காரணம் கருதிதான் அன்றைக்கு பெருந்துறையை மையமாக வைத்து பெருந்துறையிலே போக்குவரத்தின் நலன் கருதி பெருந்துறையிலே சர்க்கரை விற்பனையாளர்கள் சங்கத்தை உருவாக்கினார்கள். அது நடந்து கொண்டிருந்தது. அங்கிருந்து அதுவும் தொலைவென்று காரணம் கருதித்தான் அன்றைய அமரர் வீரப்பகவுண்டர் அவர்கள் தன்னுடைய பெரும் முயற்சியாலும் அன்றைய இப்பகுதியினுடைய விவசாயிகளுடைய முயற்சியாலும் கவந்தப்பாடியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வாக்கிலே நம்முடைய துரைராஜ் ஐயா அவர்கள் சொன்னதைப் போல நம்முடைய சந்தைக்கடை பகுதியிலே சிறிய அளவில் துவங்கப்பட்டது. அன்றைய காலம் தொட்டும் இன்றைய காலம் வரை இதற்கு பெரும் துணையாக இருந்த நேர்மையின் சிகரமாகவும் அறிவின் பொக்கிஷமாகவும் இருந்த ஏ எம் ராஜா ஐயா அவர்களும் நம்முடைய என் கே கே பெரியசாமி ஐயா அவர்களும் இணைந்து அறிவு செருக்கோடும் நேர்மையோடும் இவற்றை வழிநடத்தினார்கள். நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய பின்பகுதி ஐயா என் கே கே பெரியசாமி ஐயா அவனுடைய துணைவியாரினுடைய குடும்ப சொத்து. முதலில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அறுபத்தி ஒன்பது குடோன்கள் தான் இந்த பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டது, நம்முடைய அமர்ந்திருக்கின்ற இடத்திற்கு முன்பகுதிகள். ஆனால் எட்டாயிரம் மூட்டைகள் என்பது வாரத்திலே பனிரெண்டாயிரம் மூட்டைகளாக மாறியது. அந்த காலகட்டத்தில் இடப்பற்றாக்குறை நிலவிய சூழலில் மனமுவந்து இந்த நிலத்தை கொடுத்து அதற்கு வங்கியிலே கடன் பெற்று கொடுப்பதற்கு ஆவண செய்தவர்கள் அன்றைய ஆளுங்கட்சி ஆட்சியாளர்கள், இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருப்பவர்கள். இந்த இரு ஆட்சியாளர்களும் தான் இதற்கு பெரும் உதவி புரிந்தார்கள், இவற்றை மேம்படுத்தினார்கள். இன்றைக்கு அதற்கு மகுடம் வைத்தாற்போல் நம்முடைய மரியாதைக்குரிய கொங்குநாடு தேசிய கட்சியினுடைய செயலாளர் அவர்கள் இதற்கு ஒரு சர்வதேச அளவில், பாரத அளவில் ஒரு அங்கீகாரத்தை நமக்கு பெற்றிருக்கிறார்கள். இது பெருத்த மகிழ்ச்சியை தந்தாலும் இன்றைக்கு இந்த நாட்டு சர்க்கரை கவந்தப்பாடியிலே உயிர்ப்போடு இருக்கிறதா, விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா, விற்பனையாளர்கள் சந்தோஷத்தில் திளைக்கிறார்கள் என்றால் அது பெரும் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான விழாவிலே சில கோரிக்கைகளையும் எங்களுடைய மனவேதனைகளையும் பெரியவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். பனிரெண்டாயிரம் மூட்டைகள் வந்த இந்த சர்க்கரை ஆலை இன்றைக்கு மூவாயிரம் மூட்டையோடு தத்தளித்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற நூற்றி முப்பத்தி ஒன்பது குடோன்களில் சுமார் இருபது குடோன்களில் தான் சர்க்கரை இருக்கின்றன. மீதி குடோன்களில் காலணிகளும் பிளாஸ்டிக் சேர்களும் கல்யாண சாமான்களும் துணிக்கடையினுடைய பண்டல்களும் நிரம்பியிருக்கிறது. உண்மைதானே? பேச வேண்டும். இதற்கு காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு மனித மனங்களில் நம்முடைய நாட்டில் மக்களிடத்தில் அதிகார ஆசையும் பணத்தின் மீது கோர பசியும் புகழின் உச்சியை தொட வேண்டும் என்கின்ற பெருந்தொன்னா கனவும் மூட்டிய தீ இன்றைக்கு இந்த சர்க்கரை குடும்பத்தையும் பொசுக்கிக் கொண்டிருக்கிறது. முதலிலே தொழிலாளர்கள் என்றோ விவசாயிகள் என்றோ விற்பனையாளர்கள் என்றோ இங்கே யாரும் கிடையாது. கரும்பு சர்க்கரை நம்முடைய கவந்தப்பாடியை பொறுத்தவரை இங்கே விவசாயிகள் வேறல்ல, இங்கே இருக்கிற கமிஷன் ஏஜென்ட் என்று சொல்லப்படக்கூடிய விற்பனையாளர்களும் வேறல்ல. இருவரும் ஒருவரே தான். நீங்கள் சித்தோடு போல, பிலிக்கல் பாளையம் போல, தாராபுரம் போல, பெருந்துறையை போல இங்கே விற்பனையாளர்களுக்கு இடம் கிடையாது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய பெரிய பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி ஐயா அவர்களை போல, சுப்பிரமணியம் ஐயாவை போல, மசக்கவுண்டரை போல, எண்ணற்ற ராஜேஸ்வரன் ஐயா அவர்களைப் போல, எண்ணற்ற தலகர்த்தர்கள், நம்ம பெரியசாமி ஐயாவை பின்பற்றி வந்த தலகர்த்தர்கள் எண்ணற்ற பேர் இது இவற்றை உருவாக்கியவர்கள், ஈஸ்வரன் ஐயாவை போல. அவர்கள் யாரும் விவசாயிகள் விற்பனையாளர்கள் அல்ல, விவசாயிகள். நீங்கள் எந்த இடத்தில் போய் சென்று பார்த்தாலும் சரி, விற்பனையாளர் என்பவன் தனித்துவமாக தெரிவான். இங்கே விவசாயியும் ராஜ்தூத் பைக்கில் தான் வருவான், விற்பனையாளன் டீசல் பைக்கில் வருவான். அவன் சர்க்கரையும் இதே குடோனுக்கு தான் வரும். இன்றளவும் இந்த எழுபது ஆண்டு காலத்தில் ஒரு நாள் கூட விவசாயிகளை இந்த விற்பனையாளர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்ற ஒரு சிறு குற்றச்சாட்டு இந்த ஈரோடு மாவட்டத்திலே ஏற்படுத்தப்படவில்லை. இன்னைக்கு ஒரு மஞ்சள் மண்டியிலே எட்டு குற்றச்சாட்டுகள் நிற்கின்றன. எட்டு மஞ்சள் மண்டிகள் இன்றைக்கு விவசாயிகளை ஏமாற்றி இன்றைக்கு அதை புகாராக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பல கோடி விவசாயிகள் இழந்து நிற்கிறார்கள். சித்தோட்டிலே பிரச்சனை இருக்கிறது, பிலிக்கல் புளையத்திலே பிரச்சனை இருக்கிறது, தாராபுரத்திலே பிரச்சனை இருக்கிறது, கவந்தப்பாடியில் இல்லை. காரணம், இவற்றை உருவாக்கிய நல்மனிதர்கள், அவற்றை கட்டி காக்கின்ற இன்றைய பொறுப்பாளர்கள். அத்தகைய இந்த நாட்டு சர்க்கரை பகுதிக்கு ஏன் இந்த அவலம்? தொடர்ந்து நான் சொன்னதைப் போல ஏற்பட்ட பேராசையின் விளைவு விவசாய தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே ஏற்பட்ட இடைவெளி, அதிகப்படியான கூலி, விவசாய குடும்பங்களிடையே விவசாயத்தின் மீது இருந்த வெறுப்பு, வருமான பற்றாக்குறை, அரசினுடைய பொறுப்பின்மை, கவனமின்மை, ஐயா அவர்களை தோப்பு ஐயா அவர்களை சொன்னதைப் போல நாட்டு சர்க்கரையின் மீது இந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்த வெறுப்பு ஆகியவை கலந்து படிப்படியாக இவற்றை மாற்றியிருக்கிறது. எப்படி விவசாயிகள் கையில் இருந்த வியாபாரம் வியாபாரிகள் கைக்கு போனதோ அதே போல இன்றைக்கு நாட்டு சர்க்கரை உற்பத்தி என்பது இன்றைக்கு விவசாயிகள் கையில் இல்லை. இங்கே அமர்ந்திருக்கின்ற விவசாயிகள் எத்தனை பேர் சொந்த ஆலையை நாம் நடத்துகிறோம்? விரல் விட்டுத்தான் எண்ண முடியும். நானோ இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற விவசாயிகளோ நீங்களோ இன்றைக்கு கரும்பு பயிரிட்டால் ஒன்று சக்தி சர்க்கரை ஆலைக்கோ, இஐடி பேரிக்கோ, பண்ணாரிக்கோ, பொன்னிக்கோ கொடுக்கின்றோம், அல்லது நம் அருகாமையில் இருக்கின்ற சர்க்கரை நாட்டு சர்க்கரையை தொழிலாக செய்கின்ற ஆலை அறவை ஆலைகளுக்குத்தான் கொடுக்கின்றோம். அவர்கள்தான் இன்றைக்கு சர்க்கரை கொண்டு வருகிறார்கள். உண்மையா இல்லையா?
அப்போ வியாபாரிகள் மாறி போனார்கள், உற்பத்தியாளனும் மாறி போனான். என்றைக்கு விவசாயி கையில் இருந்து இந்த ஆலை நிர்வாகம் வெளியேறியதோ அன்றைக்கே சர்க்கரையோடு ஜிப்சம் கலந்தது, அன்றைக்கே சர்க்கரையோடு மணல் கலந்தது, அன்றைக்கே சர்க்கரையோடு வெண் சர்க்கரை அஸ்கா சீனி கலந்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் சாப்பிடுகிற நாட்டு சர்க்கரை என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். விவசாயிகள் ஏன் குறும்புன்னகை பூர்க்கிறார்கள் என்று இங்கே இருக்கின்ற மேடையில் இருப்பவர்களுக்கு தெரிய வேண்டாம். அது நாட்டு சர்க்கரையா? அறுபது சதவீதம் அது வெண் சர்க்கரை, சல்பர் கண்டென்ட் கொண்ட வெண் சர்க்கரை. அதுவும் இந்த மாநிலத்து சர்க்கரை அல்ல. கரும்பே இல்லாமல் சர்க்கரை உற்பத்தி செய்வது எப்படி என்கின்ற தொழிலுக்கு விவசாயிகள் வியாபாரிகள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய நிர்வாகத்தினுடைய தலைவர் மசக்கவுண்ட் அவரோடு பேசுவார், அவற்றை பற்றி விரிவாக அவர் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய அமைச்சர் இருக்கிறார், அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த உண்மை சமூகத்துக்கு தெரிய வேண்டும். அவை சட்டமன்ற சட்டமன்றத்திலே அரசிடம் ஒழிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய காதிலே அவை செவியிலே சென்று சேர வேண்டும். அதற்கு மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் நம்ம இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பழனி பஞ்சாமிர்தத்திற்கு இங்கே மேடையில் அமர்ந்திருப்பவர்களை போன்ற பல பெரியோர்கள், நல்லவர்கள், நம் மீது அக்கறை கொண்டவர்கள் பல ஆண்டு காலம் சொல்லி இரு அரசுகளும் மாறி மாறி வந்தபோதும் பேசி கவந்தப்பாடியிலிருந்து நாட்டு சர்க்கரையை எடுத்துச் செல்லலாம் என்ற ஒரு உத்தரவை நமக்கு பெற்று தந்தார்கள். அவர்களால் அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனால் அரசு அதிகாரிகள் என்ன செய்தார்கள்? நாட்டு சர்க்கரை எங்க வாங்க வேண்டும்? பதினாலாயிரம் மூட்டை வருகிற இந்த விவசாயிகள் நடத்துகிற மண்டியிலா, சர்க்கரை என்றால் என்னவென்றே தெரியாத ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலா? அதுவரை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஒன்று சர்க்கரை வியாபாரமே செய்யவில்லை கவந்தப்பாடியில். இப்படி ஒரு உத்தரவு வந்தவுடன் அந்த உத்தரவை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அரசினுடைய ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் அந்த உத்தரவை தாங்கள் பெற்றதாக கொண்டு இன்றைக்கு வாரம் ஆறாயிரம் மூட்டையை அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? தயவு செய்து நீங்கள் பேச வேண்டும். அந்த ஆறாயிரம் மூட்டையும் விவசாயிகளுடையதா? மகாராஷ்டிராவிலிருந்து வருகிறது அந்த சர்க்கரை. அங்கு விற்கப்படுகிற சர்க்கரை மகாராஷ்டிராவிலிருந்து வருகிறது, உத்தரப்பிரதேசத்திலிருந்து வருகிறது, ரா சுகராக வருகிறது. ரா சுகர் ஐம்பது கிலோ பாகு, வெண் சர்க்கரை ஐம்பது கிலோ. கரும்பே கிடையாது ஆலையில், கிரஷிங் மெஷினே கிடையாது ஆலையில். அடுப்பு எரிக்கிறவனும் பதம் பார்க்கிறவனும் மட்டும்தான் இருக்கான்.
ஆறாயிரம் மூட்டை வருகிறது. அதுதான் பழனிக்கு செல்கிறது. உண்மையாக நேர்மையோடு உற்பத்தி செய்கின்ற இங்கே அமர்ந்திருக்கின்ற விவசாயிகள், இங்கே அமர்ந்திருக்கின்ற வியாபாரிகள் என்ன செய்வதறியாமல் என்று திகைத்து நிற்கிறார்கள். அதனால்தான் குடோன்கள் காலனி குடோன்களாக, துணி குடோன்களாக மாறி நிற்கிறது. இவற்றை மாற்றி அமைக்கின்ற பொறுப்பு ஆண்ட கட்சிகளுக்கும் ஆளும் கட்சிகளுக்கும் இருக்கிறது. இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் அதனுடைய குரலை எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன் இதுவரை நம்மளால் பொது விநியோகத்திலே ஒரு கிலோ சர்க்கரையை பொதுமக்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய முடியவில்லை? என்ன காரணம்? ஏன் அவற்றை இங்கே வாங்க வாங்க அரசு முனையவில்லை? நேற்றைக்கு அரசு அறிவித்திருக்கிறது, பொங்கலுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை கரும்பு சர்க்கரை என்று. எந்த சர்க்கரை? வெள்ளை சர்க்கரை. உலகத்தில் வெள்ளை சர்க்கரையில் தான் நாம் பொங்கல் வைப்போமா? ஏன் கவந்தப்பாடியில் அந்த ஒரு கிலோவை வாங்கியிருந்தால் மூன்று மாத உற்பத்தியை ஒரு நாளில் வாங்கியிருக்கலாம். மூன்று மாத உற்பத்தி சித்தோட்டிலும் கவந்தப்பாடியிலும் ஐயா வந்திருக்கின்ற பிளிக்கல் பாளையத்திலும் மூன்று மாத உற்பத்தியை இந்த ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் பேர், இரண்டு கோடிங்களா ரேஷன், ரெண்டே கால் கோடி மக்களுக்கும் ஒரு கிலோவை கொடுத்திருந்தால் இந்த ஆலை இன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளும் இந்த பெருமக்களை பாராட்டி நின்றிருப்போம். இந்த செய்தி ஏன் இவர்கள் காதுக்கு நாம் கொண்டு செல்வதில்லை? இவர்கள் நம்மில் ஒருவர், நமக்குள் ஒருவர். இவர்கள் இவர்கள் அந்நியர்கள் அல்ல. நாம் இவர்களை இவருடைய காதுகளுக்கு நம்முடைய உண்மை விஷயத்தை கொண்டு செல்ல வேண்டும். வெறும் பாராட்டுரைகளும் புகழ்ச்சியுரைகளும் போதும். உண்மையை ஐயாவிடம் சொல்லுவோம், உண்மையை பெரியவரிடம் சொல்லுவோம், உண்மையை வெங்கடாஜலம் ஐயாவிடம் சொல்லுவோம். அது உரைக்கட்டும். ஒரு கிலோ ஏன் நம்மிடத்தில் வாங்கவில்லை? ஏதோ நிறுவனத்திடம் வாங்கி, ஏதோ சர்க்கரையாலையிடம் வாங்கி அவற்றை கொடுப்பதன் அவசியம் என்ன? அதற்கு மானியம் வேறு. ஒரு கிலோ சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை முப்பத்தைந்து ரூபாய்க்கு வாங்கி அதை இலவசமாக கொடுப்பதற்கு பதிலாக நம்மிடம் வாங்கியிருக்கலாமே, நம்மிடம் வெல்லம் வாங்கியிருக்கலாமே. ஏன் அரசு வாங்க மறுக்கிறது? எந்த அரசாக இருந்தாலும். இதுவரை நம்முடைய குடும்பங்களுக்கு, தாய்மார்களுக்கு கொடுக்கப்படுகிற, குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிற ஊட்டச்சத்து மாவு, பேறுகால தாய்மை தாய்மார்களுக்கு கொடுக்கப்படுகிற ஊட்டச்சத்து உணவு முறைகளுக்கு எவ்வளவு முறை அந்த பெரியவர் போராடி இருக்கிறார். நான் கல்லூரியிலே படித்த காலத்திலிருந்து அந்த மனிதன் போராடுகிறார். அமைச்சராக இருந்தபோது போராடினார் அரசை எதிர்த்து.
இதுவரைக்கும் அந்த விவசாயிகளிடத்தில் ஒரு ஒரு குண்டுமணி அளவு கூட, ஒரு மணியானை கூட, கரும்பிலே சர்க்கரையிலே சொல்லுவோமே, ஒரு மணியானை கூட அரசு வாங்கவில்லை. முப்பது ஆண்டு காலம் அதற்கு போராடினார். ஒரு தனியார் நிறுவனம் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஆட்சி வந்தாலும் அதை கோலோச்சுகிறதை எப்படி? டேம்கால் தமிழ்நாடினுடைய சித்த மருத்துவ கழகம் வருடத்திற்கு சுமார் பத்தாயிரம் டன் சர்க்கரையை வாங்குறது தமிழ்நாடு சித்த மருத்துவ கழகம். ஆனால் ஒரு மூட்டையை கூட கவந்தப்பாடியிலோ சித்தோட்டியிலோ வாங்குவதில்லை. இவற்றை மாற்றி அமைத்தால் மட்டுமே இந்த ஐயா வாங்கி கொடுத்த பெரியவர் நமக்கு வழிகாட்டியாய் நிற்கின்ற இருக்கின்ற என்னுடைய மூதையார்கள் உழைத்து நிற்கின்ற இந்த கட்டிடமும் இந்த சர்க்கரை நிர்வாகமும் நிலைத்திருக்குமே தவிர, இல்லை என்றால் இது வெறும் காகித பட்டங்களைப் போல மறைந்துவிடும் என்ற வருத்தத்தோடு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளை பெரியவர்கள் உற்று நோக்கி அரசிடம் கொண்டு சென்று நல்ல மாற்றத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறேன். வணக்கம்.
உண்மையிலேயே நான் ரொம்ப மனநிறைவோடு இந்த மேடையிலே கலந்து கொண்டிருக்கிறேன். காரணம், நான் ஒவ்வொரு கூட்டத்திலும், அது சிறிய கூட்டமாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும், அது விவசாயிகள் கூட்டம் என்றால் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அதே அரசியல் கூட்டம் என்றால் அதை பற்றி ரொம்பவும் கவலைப்படுவேன். ஆனால் விவசாயிகள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பது நாம் தெரிந்துதான் அவர்களுக்காக பாடுபடுகிறோம், நாம் அதில் ஈடுபட்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தோடு அந்த எண்ணமே நமது மனதிலே வரவில்லை. எத்தனையோ மனதிலே இருந்த ஆதங்கங்கள் எல்லாம் இன்று தீர்ந்திருக்கிறது. சிபி பேசியது போல எனக்கு பின்பு பேசுவதற்கு ஒருத்தர் வேண்டுமே என்று நான் வெகு நாளாக மனசிலே எண்ணுவதுண்டு. நாம் எண்ணுவதை பேசக்கூடிய யாராவது கிடைப்பார்களா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற காலமும் உண்டு. ஆனால் இன்று நான் என்ன என்ன என்னுடைய மனதிலே எண்ணத்திலே ஓடிக்கொண்டிருந்ததோ அவைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல தன்மையுள்ள மாமனிதன் நமக்கு எதிர்காலத்திற்கு கிடைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.